Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பிரசாந்த் கிஷோர் வந்து இந்த தேர்தல் தொடங்குவதற்கு முன்னாடி ஒன்று சொன்னார், பாஜக வட இந்தியா ஓடுங்க, தென்னிந்தியாவில் வளருது, இப்போ இரட்டை இலக்க விழுக்காடுல வாக்குகள் பெறும், 8லிருந்து 9 தொகுதிகள் வரையும் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னார். தமிழ்நாட்டில், சவுத் இந்தியாலையும் வளருது, தமிழ்நாட்டில் பர்டிகுலராக வளருதுனாரு. தெலுங்கானாவில் தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் பாஜக இருக்கும்னாரு. இதெல்லாம் பிரசாந்த் கிஷோர் இந்த வாக்குப்பதிவுக்கு முன்னாடி பேசின விஷயம். அது குறித்து கூட நான் உங்கள்கிட்ட பேசுறேன். இப்ப ஆந்திரா குறித்து அவர் சொல்லும் போது வச்சிருக்காரு, சட்டமன்றம் நாடாளுமன்றம் ரெண்டுலையும் பாருங்க பாஜக நல்லா வாக்குப்பதிவு பெறும், 15 இடங்கள் நாடாளுமன்றத்தில் மக்களவையில 15 இடங்கள் வெற்றி பெற போகுது பாஜக.
இது அவர் சொல்லியிருக்கிற தேதி எடுத்து பார்த்தீங்கன்னா முந்தா நாளாக இருக்கும். புரியுதுங்களா? கருத்து கணிப்பு வெளியிடக்கூடாது, கருத்து சொல்லலாம்ல, வெளில இருந்துட்டு கருத்து சொல்லலாம்ல. நான் அவரை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இங்கெல்லாம் பாஜக ஜெயிக்கிறது இருக்கட்டும், பீகாரில் ஜெயிக்குமா? அதானே உன்னுடைய ஸ்டேட்டு, ஜெயிக்குமா? ஜெயிக்கும்னா எதனால் ஜெயிக்கும்னு சொல்லு. அங்கேயே ஒன்றும் முடியாதது இங்கே எப்படி முடியும்? பிஜேபிக்காக ஒரு செல்வாக்கு இருக்குது அங்கே, அப்பர் கம்யூனிட்டிஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த குர்மீஸ்னுடைய லீடர்ஷிப்பு இவரோட இருக்குது, நம்ம நிதிஷ்குமாரோட இருக்குது. அங்கே எவ்வளோ சீட்டு ஜெயிப்பாங்கன்றது சொன்னீங்க. ஸோ இந்த பிரசாந்த் கிஷோர் அப்படின்றவர் வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, இவங்க சொல்கிறாங்க அவர் வந்துட்டு தேர்தல் ஆலோசகர்னு, அவர் கம்ப்ளீட் புரோக்கர். அவருடைய வேலை என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில் வந்துட்டு இந்த இமேஜ் பில்டப் ஒன்று பண்ணுவாங்க இல்லையா, opinion making is different, image build up is different. இப்போ நம்மளோட ஒப்பீனியன் மேக்கர் தான், அது வேறு விஷயம். ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுவோம், நம்ம எதனால் ஏற்பட்டுச்சு. இப்போ விட்டுற மாட்டீங்க நீங்கள் என்ன, நாளைக்கு 4ஆம் தேதிக்கு அப்புறம் கொண்டாந்துருவீங்க, கேமரா வச்சுருவீங்க, சொன்னீங்களே எப்படி என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பார்வை இருக்கும், சொன்னது ஏன் மாறுச்சு, மாறினதுக்கான அடித்தளம் என்ன,
அப்ப நீங்க சொன்ன ஏதாவது ஒன்று சோசியல் ஃபேக்டர் மாறி இருக்கா?
அப்போ நம்ம அதுக்கு வரணும். அப்போது இந்த மாதிரி விடயங்களை தான் வந்துட்டு நம்ம வந்துட்டுங்க ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம பார்க்கணும். ஆனால் பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு எந்த விதமான விஷயத்தையும் பேசுகிறார், அடிப்படையிலே பேசுகிறார். மோடி தான், மோடிக்கு எதிராக இவங்க பண்ணது ரைட்டு, இவங்க பண்ணது தப்பு, இப்படி தான் பேசுகிறாரே ஒழிய மோடிக்கு எந்த அடிப்படையில் இந்த பிசி எஸ்சி எஸ்டி ஓட்டு போட போகிறான் அப்படின்னு சொல்லட்டும். மக்கள்னா மக்கள்லாம் யாரு? சோசியல் செக்மெண்ட் இல்லையா? இல்லாதையா வந்து நம்ம மதவாதத்தை பேசுகிறான். சொல்ல எப்படி ஆந்திரால என்ன அடிப்படைக்கு மோடிக்கு ஓட்டு போடுவாங்க?
பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு, பாஜக அலைன்ஸ், இந்த அலைன்சஸ்.
அலையன்ஸை ஜெயிக்கும்னு சொல்லிட்டு போ, நான் ஒத்துக்கிறேன். பாஜக அப்படின்னு சொல்லாத, சொல்லவே சொல்லாத. சொன்னா பில்டப் கொடுக்குறேன்னு அர்த்தம்.
ஜெகன்மோகன் ரெட்டி அங்க செல்வாக்கா இருக்காரா?
ஜெகன்மோகன் ரெட்டியா இவரா அப்படின்றது வேறங்க, சந்திரபாபு நாயுடான்றது வேற.
சந்திரபாபு நாயுடா?
மாற்ற வேணும்னா எந்தாண்ட அங்கே தான் ஹையஸ்ட் ஓட்டு போலிங் அங்கே தான்.
அதில் முதல்ல அதிகமாக போலாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் தான் 78.44%. அங்கே 6-7%, 78% போலாக இருக்குது. எப்படி நீங்கள் கணிக்க முடியும்? பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். ஆனால் பிஜேபி அங்கே இருக்குதுன்னு சொல்லாத.
சவுத் இந்தியாவில் பிஜேபி வந்துருச்சு.
பிஜேபி
இல்லை, அவர் தொடர்ச்சியா தென்னிந்தியாவில் பிஜேபி வந்துருச்சுங்கிறத பதிவு செய்ய ரொம்ப ஆர்வமா இருக்காரு.
அதான் அவங்களுடைய இது, அவங்களுடைய எஜெண்டா.
இல்லை, தெலுங்கானாலையும் பாஜக குறிப்பிடத்தகுந்த இடத்துல
ஆமாம், அப்படிதான் சொல்லிட்டு இருப்பார் அவர். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பாஜக அவ்வளோ குரூசியலான ஒரு ஃபேக்டர்ல ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாலையும் அப்படியே அவங்களுடைய கூட்டணி கட்சி வந்துட்டு மோடியினுடைய படத்தையே போடல. அப்போ அங்கே போயிட்டு எலெக்ஷன் இயரிங் பண்ணுறதுக்கு மோடி இமேஜ் தேவையில்லைன்னு தானே அர்த்தம். அது இங்கே தானே, அதானே அதிமுக இங்கே அதானே பண்ணுச்சு. எதுக்கு மோடி அது ஒரு சுமைன்னு சொல்லிட்டு தானே போனாங்க. போனாங்களா இல்லையா? அப்போ செல்வாக்கு இருக்குன்னு அர்த்தமா இல்லைன்னு அர்த்தமா? ஸோ இவரெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா ஒரு அரசியல் புரோக்கர் இவர், அவ்வளோதான். இவர் உள்ளபடியே ஒரு நேர்மையாளராக இருந்திருந்தாருன்னா எலக்டோரல் ப்ராசஸை பற்றி சொல்லியிருக்கணும், இவிஎம் பற்றி பேசியிருக்கணும். கோர்ட் வரைக்கும் போயிட்டு வாதிக்கப்பட்ட ஒரு விடயம், அதை பற்றி எந்த கருத்தும் சொல்லாமல் நீ பாட்டுக்கு போகிறேன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ ஒரு அயோக்கிய. இன்னைக்கு இதுதான் அளவுகோல். இவிஎம்மை பற்றி பேசாமல் எலெக்ஷன் அனாலிசிஸை பற்றி கொடுக்குறவன் அயோக்கியன்னு அர்த்தம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதை பேசணும். ரெண்டாவது விஷயம் சோஷியல் ஃபேக்டரை பற்றி பேசணும். மூணாவது விஷயம் அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் இந்த விலைவாசி ஏற்றமும் தான் இந்த கொள்கையில இருந்துட்டு மக்களை வந்து யதார்த்தத்துக்கு கொண்டு வந்திருக்குது அப்படின்றத பேசணும். அதெல்லாம் நீ ஃபீல் பண்ணுறல்ல, அப்படியே அதை பற்றி பேசாதே பேசுகிற.
இப்போ ஆந்திராவில் வந்து கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் பதட்டமான சூழல்லாம் வந்திருக்கு.
ஆமாம்,
தெலுங்கானால வந்து ரொம்ப வெளிப்படையாக ஒரு மத வெறுப்பு அரசியல் வந்து அங்கே ரொம்ப துணிச்சலாக பாஜக பண்றாங்க. வட இந்தியாவில் பண்ற மாதிரி மசூதியை நோக்கி அம்பு வச்சது, ஓட்டு போட வந்த முஸ்லீம் பெண்களை பார்த்து பர்தாவை தூக்கி காட்டுவோம் மூஞ்சி என்ன, அப்படியா ஆதார் கார்டை கொடு. இதை பாஜக கேண்டிடேட்டுக்கு யார் இந்த வேலையை கொடுத்தாங்கன்னு தெரியல. அதை பண்றதுக்கு தான் கவர்மெண்ட் சர்வே ஆட்கள் இருக்காங்களே. அப்படியே இருந்தாலும் மூஞ்சியை தூக்கி காட்டு நீ தீவிரவாதியாங்கிற மாதிரி செக் பண்றது வந்து எப்படி?
அதில் இன்னொன்று கவனிங்க, இது எவ்வளோ நடக்குது. இதுக்கு தமிழ்நாட்டில் இருந்தது அப்படின்னோம்னா கழுத்தாம்பட்டையிலே அடி விழுந்திருக்கும் திமுக காரங்கிட்ட இருந்து, இல்லை அதிமுக அடிச்சிருப்பான், படிச்சிருக்கோன்னு வச்சுக்கோங்க, யாராக இருந்தாலும்.
ஆமா. ம். ஆமா.
அங்கேயும் அது நடக்கலை.
ம்.
இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொள்கை பூர்வமான அரசியலுக்கும் அங்கே இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அரசு தேர்தல் அரசியலுக்கும் ஒரு பெருத்த வித்தியாசம் அவ்வளோதான்.
ஒரு தேர்தல் அரசியலுக்கும் உள்ள வித்தியாசம். ம்.
ஏன் அப்படின்னோம்னா அது சொல்கிற வர இன்னைக்கு சாதியம்,
ஆ.
இந்த சாதியம் தான் ரெட்டி கம்மா ரெட்டி ராவு எவ்வளோதான் கம்மா வர்சஸ் அம்மான்லாம் சொல்லிட்டு அப்பவே பேசுனாங்க.
ஓகே ஓகே.
எல்லாமே அப்படிதான். இது இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்குதுக்கா. அந்த அந்த சோஷியல் கொஹிஷன், அந்த ஒட்டு வராது. இங்கே அந்த மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டு போக முடியுமா?
ம்.
நாடு முழுவதும் பேசுகிற, டே இங்கே பேசுறத நீ அங்கே தமிழ்நாட்டில் பேசுறதுன்னா உன் கதையே வேறன்னு சொல்கிறான்ல. வட இந்தியாவில் உட்காந்துட்டு சொல்கிறான். இப்போ வட இந்தியாவுக்கு வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு ஒரு திறந்த புத்தகமாகவும் ஒரு பாடமாகவும் ஆகிப்போச்சு.
ம்.
ஏன் அவன் இவங்களுடைய இது பருப்பு இங்கே வேக மாட்டேங்குது, தமிழ்நாட்டில் ஏன் அதெல்லாம் வந்துட்டு வேக மாட்டேங்குது அப்படின்றது வந்துட்டு சரியாது. அப்போ தமிழ்நாடு தெளிவாக இருக்குது. அப்போ தெளிவாக இருக்கிற இடத்துல, அரசியல் தெளிவாக இருக்கிற இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னேற்றமும் நல்லா இருக்குது. நம்ம அங்கே புழைக்க போகிறோம். நம்ம இங்கே தெளிவில்லை, நம்மளுக்கு இங்கே வறுமை வாட்டுது. யோசிப்போம்ல. ஒன்றும் ஆந்திரா ஒன்றும் வாழ்ந்துடல.
இல்ல, ஆந்திரா வந்து வட இந்தியா மாதிரி சொல்ல முடியாதுல்ல. ஒப்பீட்டளவில் ஐடி செக்டார்லாம் பெரிய லெவலில் வளர்ந்தது.
இல்லைங்க ஐயா, நீங்கள் எவ்வளோ தூரம் போயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
நான் குண்டூர் வரைக்கும் போய் பயணம் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறமும் ட்ரெயினில் போகும்போது நான் பார்த்துருக்கிறேன், நான் பழகிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். மக்கட்டைங்க சிந்தனையில் சொல்கிறேன், தப்பாலாம் யாரையும் நான் ப்ரொஜெக்ட் பண்ணல. இப்போது கர்நாடகா இருக்குது. கர்நாடகா தேர்தலை பொறுத்த வரைக்கும் முடிவை நான் ரொம்ப உறுதியாக சொன்னேன். ஏன்னா சில மாவட்டங்களை தவிர மற்ற எல்லா இடமும் வந்துட்டு ஒரு காஸ்மோபாலிட்டன் லைஃப் தான் வந்துட்டு என்டையர் கர்நாடகாவும்.
ம்.
எந்த இடத்துல எடுத்துகிட்டு போனாலும் எல்லாரும் கலப்பின சமூகம் தான், ஒன்றா தான் வாழ்ந்துட்டு எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களால பிஜேபியை சகிச்சுக்க முடியாது அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க வெளில. ஆந்திராவில் அப்படிலாம் நடக்காது.
ம். ம்.
நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். It is to suffer.
ம்.
ரொம்ப அது வந்துட்டு துன்பப்படணும், அதுக்கப்புறம் தான் அது மாறும். அப்படி மாறாது.
ம். இப்ப பாஜக வந்து ஒரு வேளை நாளைக்கு அந்த
தெலுங்கானாவை பற்றி அவங்க சொல்கிறாங்க. தெலுங்கானாலாம் வந்துட்டு காங்கிரஸ் தோற்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இப்போ இருக்கிற வேவில் ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த ரேவந்த் ரெட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ம்.
ஸ்ட்ராங்காக இருக்காரு, பலமான ஒரு தலைமை, ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிறாங்களே, ட்ரஸ்ட்.
ம்.
இப்போ தான் 6 மாதத்துக்கு முன்னாடி மாற்ற மாட்டாங்க மக்கள், அடிச்சு தூக்கி போட்டு போவாங்க.
ம். ம். இன்னொரு விஷயம், நாளைக்கு பாஜகவுக்கு கடைசி நேரத்தில் ஒரு சீட்டு தேவைப்படும் பட்சத்தில் ஆதரவு தரக்கூடிய இடத்தில் 2 பேரை ஒரு சந்தேகப்படுறாங்க, ஒருவேளை இவங்க கொடுத்துருவாங்களோன்னு. ஒன்று ஜெகன்மோகன் ரெட்டி, இன்னொன்று நம்ம பட்நாயக், நவீன் பட்நாயக். இவங்க 2 பேரும் நாளை பின்ன ஒரு ஏன்னா இவங்க வந்து ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புங்கிறத பெரிய லெவலில் இதுவரையும் செஞ்சதில்லை. கூட்டணி இல்லையே ஒழிய பெரிய எதிர்ப்புங்கிற மாதிரி மம்தா மாதிரியோ கெஜ்ரிவால் மாதிரியோ அந்த மாதிரி இல்லாதனால இவர்கள் மீது கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. ஸோ பிஜேபி அவங்களோட ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்கோம், இவங்களும் பிஜேபியோட சாஃப்ட் கார்னர் வச்சிருப்பாங்க. ரொம்ப மெஜாரிட்டி போயிட்டா இந்தியா அலையன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க.
இந்த 200 250 சீட்டுன்னு சொல்கிறாங்களே, அவங்ககிட்ட கேளுங்க, என்ன அடிப்படைன்னு கேளுங்க.
ம். ம்.
ஸோ அப்போ நீங்களே ஒரு 400 சீட்டு அடிப்படையில் இருந்தால் இதெல்லாம் பார்க்குறீங்க. 400 சீட்டுக்கு என்ன அடிப்படையாக சொல்லுங்க.
ம்.
நான் தான் கேட்டேன். நான் 400 சீட்டு ஜெயிப்பேன், நான் வந்துட்டு நல்லா பண்ணியிருக்கேன், நான் மறுபடியும் ஒரு பெருத்த பெரும்பான்மையோடு என்னை ஆட்சியில் அமர்த்துவாங்க அப்படின்னு ஒரு தலைவர் சொன்னார்னா அது வேற. இவர் மக்கள்கிட்ட சவால் விடுறாரு, 370 இடம், 400 இடம், மீண்டும் நாங்கள் தான், 47 வரைக்கும் நாங்கள் தான். என்னது இது? மக்கள் என்ன, யார் அவனுக்கு ஓட்டு போடுவா கேட்பானா இல்லையா?
உளவியல் ரீதியாக ஒரு எதிர்ப்பு உண்டாகுமா இல்லையா?
ம்.
இவங்கெல்லாம் ஏற்கனவே மடிச்சுக்கிட்டு 200 to 250 இங்கெல்லாம் சில பத்திரிகையாளர்கள்லாம் கூட பேசிட்டு வாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அடிப்படையை சொல்லுங்கன்னு. பாஜக 400 வின் பண்ணுதுன்னா 400 வின் பண்ணுது, பாஜக தோக்குதுன்னா 200 கூட கிடையாது. இவ்வளோதான் உண்மை.
ம்.
200 150 அங்கே வராங்கன்னா அதுவும் இவிஎம்னால தான் வந்தாகணும். இவிஎம் இல்லைன்னா 20 சீட்டு கிடையாது பாஜக. நான் எழுதி தரேன்.
ம்.
அது எப்படி நிரூபணம் ஆகும்னா இந்த தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது. காகிதத்தில் தான் நடக்கும் அது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் எங்கேயாவது பாரதிய ஜனதா ஜெயிக்கட்டும், பார்த்துக்கலாம்.
ம்.
எல்லாம் சும்மா பொய்ங்க அதெல்லாம். 200 சீட்டு ஜெயிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. வெயிட் அண்ட் சி, அவ்வளோதான்.
ம்.
Gujarat okay, to an extent Rajasthan சரிதான், மத்திய பிரதேசம் அவ்வளோதான். இந்த மூணுத்தை தவிர வேற எங்கேயும் அவங்களுக்கு வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துலலாம் இவங்களாம் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
ம்.
நிலைமை ரொம்ப ரொம்ப மாறி இருக்குது. அதே மாதிரி இவங்க வந்துட்டு ஒரிசால 10 சீட்டு அந்த துபாக்கூர் சொல்கிறாரு பிரசாந்த் கிஷோர், இதெல்லாம் எதுவுமே நடக்காது. பொறுத்திருந்து பாருங்க.
ம்.
ஏன்னா ஒரு விஷயத்த வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். அவன் என்ன சொன்னான்னா, பாஜகவோட கூட்டணி சேர்றதுல இல்லை பிரச்சனை, சேர்ந்தனா என்ன முழுங்கிடுவாங்க அப்படின்னா. யார் சொன்னது? நவீன் பட்நாயக். பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறதுல இல்லை பிரச்சனை, அவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விழுங்கிடுறாங்க கூட இருக்கிறவங்க அப்படின்னாங்க.
ம்.
அதனால தான் ஒரே வாரத்தில் கூட்டணி ஃபார்ம் ஆகி கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த அறிவு இருக்கிறவன் எப்படி பாஜக தேர்தலுக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ணுவான்?
ம். நம்மளை அழிச்சிருவான், ஃபியூச்சரே இல்லாம ஆக்கிடுவான்.
இல்லாத பண்ணிடுவான்.
வெற்றி தோல்வி பிரச்சனை இல்லை, நம்மளை சுழியமாக்கிடுவாங்கிற உணர்வு.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஜெகன்மோகன் ரெட்டி
ஜெகன்மோகன் ரெட்டிக்கெல்லாம் வந்துட்டு மெச்சூரிட்டியே இல்லைங்க. ஆனால் ஒரு மெச்சூரிட்டியே இல்லாதவன். ஒரு காங்கிரஸுக்கு எதிராக
இல்ல சீட்டு கேட்டால் அந்த ஆதரவு கேட்டால் தந்துருவாரா பிஜேபிக்கு?
தாராளமாக தருவார். அவர் 2 சீட்டு இருந்தாலும் அவர் தான் ஆதரவு கொடுப்பாரு. 20 சீட்டு ஜெயிச்சாலும் ஆதரவு தருவார். ஒன்றுமே இல்லை, அது லோக்கல் பாலிடிக்ஸ் அவ்வளோதான். அதை தாண்டி எதுவுமே கிடையாது ஆந்திராவில், அவ்வளோதான்.
ம். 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 அதனால அங்க ஒரு சிக்கல் தான் அப்ப அவங்களுக்கு.
இப்போ நீங்கள் ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டி மாதிரியே நீங்கள் வந்துட்டு ஜெகன்மோகன் ரெட்டியை பார்க்கவே பார்க்காதீங்க.
ம்.
இப்போ கலைஞரை பார்த்துட்டு ஸ்டாலினை பார்த்துட்டீங்கன்னா அது உன்னுடைய ஹால்மார்க் இருக்கும்.
ம்.
இங்கேயும் அங்கே அதெல்லாம் இருக்காது. அவர் பெரிய டீப் ரூட்டட் பாலிட்டிஷியன் அவர் ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டி.
ம்.
இவரெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
ம். இவரும் பாத யாத்திரைலாம் போனாரு.
சும்மா அவ்வளோதான்.
அப்ப ஆந்திரால காங்கிரஸ் ரெண்டு தான் டாக்கா இருக்கே, ரெட்டி, ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு அலையன்ஸ், இது மட்டும் தானே டாக்கா இருக்கே.
சந்திரபாபு நாயுடு வந்துட்டு ஒரு செல்வாக்கு இழந்த ஒரு நபருங்க அவர்.
ம்.
மறுபடியும் அவர் ஏதாவது ஜெயிக்கிறாரு அப்படின்னம்னா இவருக்கு எதிரான ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இல்லாட்டி மறுபடியும்
அவ்வளவுதான் பெருசா. சரி, அங்க காங்கிரஸை பத்தி டாக் இல்லையே ஒய்எஸ்ஆருக்கு அப்புறம்.
காங்கிரஸ் வந்துட்டு அந்த தெலுங்கானா ஆந்திரா பிரிவினையின் போதே வந்துட்டு அது பலவீனமாகி போச்சு.
ம்.
இந்த ரேவந்த் ரெட்டி போன்றவர்கள்லாம் வந்ததுனால அது தெலுங்கானால ஆட்சியை பிடிச்சிருச்சு.
ம்.
ஆனால் இங்கே என்ன அப்படின்றது தெரியல. அதனால தான் ஷர்மிளா வச்சிருக்காங்க, ஒய்எஸ் ஷர்மிளா அவங்க போட்டிருக்கிறாங்க.
ம்.
எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம்.
பரவலா இன்றைய அரசியல் இது சமூக நீதி அடிப்படையில் அல்லது கொள்கை அடிப்படையில், தேர்தல் அடிப்படையில் இது
இல்லை, சமூக நீதி அடிப்படையில் நீங்கள் சொன்னதான் ரொம்ப ரைட்டு. ஏன்னா அதுதான் இன்னைக்கு பாஜகவினுடைய முள்ளெலும்பு முதுகெலும்பு வந்துட்டு தூக்கி போட்டுடுச்சு, உடச்சி போட்டுடுச்சு. சொல்லுங்க
கண்டிப்பா அந்த அடிப்படையில் இதை எப்படி அணுகணும், தென்னிந்தியா வட இந்தியா, இந்த தேர்தல் கணிப்புகள், இவர்கள் சொல்கின்ற விஷயங்கள், இதுக்கு பின்னாடி எப்படி அரசியல் சமூக காரணிகள், இதெல்லாம் எப்படி வரும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. இல்லை இன்னொன்று, ராகுல் காந்தியே வந்து 292 சீட்டுன்னு தான் சொல்றாரு ஜெயிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் அவ்வளோ ஜெயிக்குங்கிறாரு. காங்கிரஸ் இதுவரை இல்லாத அளவு கம்மியான சீட்டு போட்டிட்டு, இது ஒரு பலவீனம் இல்லையா? 400க்கு மேலே நிற்கிற இடத்துல 2014 19ல இருந்து இப்போ எப்பவுமே 414 404 நிற்கிறவங்க ஜெயிக்கிறத சொல்ல நிற்கிற சீட்டே ரொம்ப குறைவா நிற்கிறாங்களே, அது ஒரு பலவீனம் இல்லையா?
சார். ஏங்க கூட்டணி இல்லைங்களா அது? திமுக எவ்வளோங்க நிற்குது?
20
பின்ன என்னங்க அது? 40 சீட்லையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு கட்சி, பலம் இருக்கிற ஒரு கட்சி அது. அந்த கட்சி வந்துட்டு அவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட 10-18 சீட்டை விட்டு கொடுத்துட்டு நிற்குது அப்படின்னா காங்கிரஸ் ஏன் பின்ன இருக்குல்ல.
ராகுல் காந்தி விட்டு கொடுத்து தான் ஆகணும்.
ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி செல்வாக்கு, இன்னொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னோம்னா நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, அதே மராட்டியத்தில் பார்த்தீங்க அப்படின்னோம்னா உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா கட்சி, இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் வந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ண முடியும் அவங்க?
விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, அந்த மாதிரி தான்.
அவ்வளோதான். ஆமாம், நீங்கள் கொலிஷன் அரசியல் தான் இதுக்கு மேலே நிற்கும்,
கண்டிப்பா அதுதான் ஜனநாயகத்துக்கு சரியும் கூட.
ஜனநாயகத்துக்கும் சரியாக வரும். அதுதான் வரும், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு உங்களுடைய அனுபவங்கள், வாசிப்பு, இன்றைய சமகால அரசியலை எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறத ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப நுட்பமாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.